வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வெளியிடும் தேதி 16 ஜனவரி 2025. இந்த சொத்து தாங்க இந்த சொத்து தான் ஏலத்துக்கு வந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு ரோடு விடுத்து காமிக்கிறதுக்கும் அந்த ஏரியா எவ்வளோ பாஷாக எவ்வளோ ரிச் லொக்காலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காகவும் எடுத்திருக்க ஃபோட்டோஸ் தான். எல்லாமே இண்டிவிஜுவல் ஹவுசஸ் தான், இண்டிவிஜுவல் பங்களாஸ் தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு காரை ஓரத்தில் நிப்பாட்டினா கூட இங்கே அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது, தாராளமாக நீங்கள் போயிட்டு வரலாம். இதுதாங்க வீடு, தனி வீடுங்க. நல்ல நீளமாக அகலம், நல்ல நல்ல ரோடு விட்டை பார்த்து நல்ல அகலம் இருக்குது. தனி வீடுங்க, குடியிருப்பு பகுதியில் இருக்குது. வளசரவாக்கம் ஜானகி நகர். நிலப்பரப்பு 1120 சதுரடி. கட்டப்பட்ட பகுதி 1000 சதுரடி தோராயமாக. தரைத்தளம் மட்டும் இருக்குங்க. தனி வீடு, குடியிருப்பு பகுதியில் இருக்குது. வளசரவாக்கம் ஜானகி நகர். நிலப்பரப்பு 1120 சதுரடி லேண்ட் ஏரியா. அதுலேருந்து 1000 சதுரடி கட்டியிருக்காங்க தோராயமாக. தரைத்தளம் மட்டும் இருக்குது. கிழக்கு நோக்கி பார்த்த வாசல் எல்லாரும் விரும்புகிறது. சாவி பேங்க்கில் இல்லைங்க, இனிமேல் தான் பேங்க் உங்களுக்கு பொசஷன் எடுத்து தரணும். 1,26,00,000ங்க. ஏல தேதி வந்து 20 பிப்ரவரி 2025. EMD சமர்ப்பிப்பு 18 பிப்ரவரி 2025. கிழக்கு நோக்கி பார்த்த வாசல், சாவி பேங்க்கில் இல்லை. விலை வந்து 1,26,00,000. ஏல தேதி 20 பிப்ரவரி 2025. EMD வந்து 18 பிப்ரவரி 2025 லாஸ்ட் டேட்டு. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து என்னை அழைக்கவும். 8122414652, 8122414652.
அல்லது 90 87 23 22 11, 9087232211, 9087232211. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. எதுக்காக உங்களை லைக் போட சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் லைக் போட்டால் கூகுள் வந்து உங்களுக்கு நான் புதுசாக வீடியோஸ் போட போட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்னு நான் போடுறேன். அதனால் நான் எது போட்டாலும் நீங்கள் பாருங்கள். அதில் உங்களுக்கு எது தேவையோ அந்த வீடியோ மட்டும் பாருங்கள். அப்புறம் சப்போஸ் உங்களுக்கு வங்கி சம்மந்தமாக எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதை நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் நான் போடுற புதிய வீடியோலாம் உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அதிலேருந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து பார்க்கலாம், பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை